இலங்கை தமிழர் வரலாறு பற்றி இதுவரை அறியப்படாத புதிய வரலாற்று உண்மைகளை கூறும் கல்வெட்டு ஒன்று இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திரிகோணமலை மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திரிகோணமலை மாவட்டத்தின் கோமரன் கடவை பகுதியில் உள்ள காட்டு பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த கல்வெட்டு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிற்கு முற்பகுதியை சேர்ந்தது. இந்த கல்வெட்டுடன் அதன் சமகாலத்திற்குரிய அழிவடைந்த சிவாலயமும் அழிவடைந்த அஸ்திவாரங்களும் காணப்படுகின்றன. ஒரு மலையின் அருகே இந்த கல்வெட்டு காணப்படுவதுடன் இந்த மலையின் மேல் பகுதியில் திருவாட்சி போன்றதொரு வட்டமும் அதனுடன் இணைந்த ஆவுடையாருடன் கூடிய சிவலிங்கமும் செதுக்கப்பட்டுள்ளது. சிவலிங்கத்திற்கு மேலிருக்கும் வட்டம் சக்தி வழிபாட்டு மரபுக்குரிய சக்கரமானாக இருக்கலாம் எனவும் கூறுகின்றனர். இந்த குறியீடுகளுக்கு கீழே இருபத்தி இரண்டு வரிகளில் தமிழ் கல்வெட்டும் பொறிக்கப்பட்டுள்ளது. முதல் இரு வரிகளும் ஏனையவற்றின் சில சொற்களும் சமஸ்கிருத மொழியில் உள்ளதாக கூறப்படுகிறது. கல்வெட்டின் வலது பக்கத்தில் உள்ள பல எழுத்துக்கள் மலையின் மேற்பகுதியிலிருந்து வழிந்தோடும் நீரினால் சிதைவடைந்துள்ளதாக தெரிவிக்கிறது. இதனால் கல்வெட்டின் ஒரு பக்கம் தெளிவற்று காணப்படுவதால் கல்வெட்டின் ஊடாக வரலாற்றின் முழுமையான உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றார்கள். தெற்காசியாவின் முதன்மை கல்வெட்டு அறிஞரான பேராசிரியர் சுப்பராயலுவுக்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறையின் முன்னாள் மூத்த கல்வெட்டறிஞர் கலாநிதி ராஜகோபாலுக்கும் இக்கல்வெட்டு படிகளின் புகைப்படங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அவர்கள் ஒரு வார காலம் கடும் முயற்சியின் பின்னர் அதன் வாசகங்களை கண்டுபிடித்து இலங்கை நாட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அந்த வாசகங்களுக்கான விளக்கங்களை அவர்கள் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார்கள். சோழர் ஆட்சியிலிருந்து ஐரோப்பியர் காலம் வரை தமிழர் பிராந்தியங்களின் ஆட்சியுரிமை, நிர்வாக ஒழுங்கு என்பன தனிப்போக்குடன் வளர்ந்தமையை கோடிட்டு காட்டுவதாக அவை உள்ளன. மேலும் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் தோற்றக்கால பின்னணி, அது தோன்றிய காலம், தோற்றுவித்த வம்சங்கள் தொடர்பான முன்னைய வரலாற்று பார்வையை மீளாய்வு செய்வதிலும் தெளிவுபடுத்துவதிலும் இந்த கல்வெட்டு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. தமிழ்நாடு அறிஞர்கள் மற்றும் இலங்கை அறிஞர்களால் இந்த கல்வெட்டு குறித்து பல்வேறு தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி தென்னிந்தியாவில் நீண்ட கால வரலாறு கொண்டிருந்த சோழ அரசு தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு பத்தாம் நூற்றாண்டிலிருந்து ஒரு பேரரசாக எழுச்சியடைந்த போது அவ்வரசின் செல்வாக்கால் சமகால இலங்கை வரலாற்றிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டதாக இந்த கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டு அரச வம்சங்களை வெற்றி கொண்டதன் பின்னர் சோழர்கள் இலங்கைக்கு எதிராகவும் பல படையெடுப்புகளை எடுத்து வந்தனர். இது முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் ஆரம்பித்து பின்னர் ராஜராஜ சோழன் காலத்தில் கிபி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்றில் இலங்கையின் வடபகுதி வெற்றியும் கொள்ளப்பட்டது.
கிபி ஆயிரத்து பனிரெண்டில் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இலங்கை முழுவதும் வெற்றி கொள்ளப்பட்டு புதிய தலைநகராக ஜனநாதபுரம் என்ற பெயருடன் புலனறுவைக்கு மாற்றப்பட்டதாக சோழர் கால சான்றுகளால் அறிகின்றோம். சோழரின் எழுபத்தி ஏழு ஆண்டுகால நேரடி ஆட்சியில் அவரது நிர்வாக முறையே பின்பற்றப்பட்டது. இதன்படி இலங்கை மும்முடி சோழ மண்டலம் என்ற பெயரை பெற்றதுடன் வளநாடு, நாடு, ஊர் போன்ற நிர்வாக அலகுகளும் எங்கு பின்பற்றப்பட்டு வந்தன. திரிகோணமலையில் மட்டுமே ஐந்து வளநாடுகள் இருந்துள்ளன. அத்துடன் சோழரின் அரசியல், இராணுவம், நிர்வாக நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திரிகோணமலை இருந்ததை அவர்களின் ஆட்சிக்கால ஆதாரங்களும் உறுதிப்படுத்துகின்றன. புலனறுவையை தலைநகராக கொண்ட சோழரின் ஆட்சி கிபி ஆயிரத்து எழுபதில் வீழ்ச்சியடைந்தாலும் சோழரின் ஆதிக்கம், நிர்வாக முறை, பண்பாடு என்பன தமிழர் பிராந்தியங்களில் தொடர்ந்து இருந்திருக்கலாம் எனவும் இதன் மூலம் கருதப்படுகிறது. இதை உறுதிப்படுத்தும் புதிய சான்றாகவே கோமரன் கடவை கல்வெட்டுக்கள் காணப்படுவதாக பேராசிரியர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் இதுபோன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.